கூலி படம் ரிலீஸுக்கு அப்புறமா லோகேஷ் கனகராஜ் மேலே மிகப்பெரிய மரியாதை வச்சவங்க, அவருக்கு ஃபேன்ஸாக இருந்தவங்கலாம் கூட அவரை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு டைமில் நாங்களாம் கோடியில் சம்பாதிக்கிறோம், எங்களோட பணத்தை விட கூலி வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு காசு சம்பாதிக்கிறவங்க அந்த வார இறுதியில் படத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 200 ரூபா ஒதுக்கி வைப்பாங்க. நான் வாங்குற கோடி ரூபாய் சம்பளத்தை விட அந்த 200 ரூபாயை தான் நான் பெருசாக மதிக்கிறேன் அப்படின்னு சொன்னவர் இன்றைக்கி ஆடியன்ஸோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கெலாம் என்னால் படம் எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னது தான் அவர் மேலே வெறுப்பு வர்றதுக்கான ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது, அவருடைய படங்கள் சமீப காலத்தில் சில விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்படுது. அந்த விமர்சனத்தை ஏற்றுக்காம அதை எப்படா சமாளிக்கலாம் அப்படின்ற டோனில் கொண்டு போகிறதும், அவர் படம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் ஆடியன்ஸை நம்ப வைக்கிறது தான் அவர் மேலே வரக்கூடிய வெறுப்புக்கு காரணமாக இருக்குது. அவர் படத்தை நடித்த நடிகர்கள் கூட அவரோட ரைட்டிங் சரியில்லை அப்படின்ற மாதிரி விமர்சனமும் பண்ணியிருக்காங்க சமீப காலத்தில். அந்த வகையில் அர்ஜுன் தாஸ் சமீபத்தில் லோகேஷ் கனகராஜை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார். அது என்னன்னா, லோகேஷ் கனகராஜ் என்னை மறுபடியும் நடிக்க கூப்பிட்டா நான் யோசிக்காமல் வில்லனா நடிப்பேன். அவர் எனக்கு கதை கூட சொல்ல தேவையில்லை, அவர் எனக்கு என்ன கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதில் நான் நடிப்பேன். ஏன்னா அர்ஜுன் தாஸ் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை எனக்கு கொடுத்தவரே அவர் தான். அதனால் எனக்கு அவர் மேலே முழு நம்பிக்கை எப்பவும் இருக்கும். எப்போவும் அவருக்காக நான் கதை கேட்காம எந்த ரோலில் வேணாலும் நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.